ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போன ஞாயிற்றுக்கிழமையோட கிளிப்பிங் தான் இது. வந்து அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதோட கூட காலையில் மத்யாஷ்டமி ரெண்டும் ஒரே நாளில் வந்ததுனால நமக்கு நிறைய வேலைகளுக்கு நடுவில் இந்த பதிவை வந்து சீக்கிரமாக பதிவிட முடியல, அதுக்காக வருந்துகிறோம். கிருஷ்ணன் கால்லாம் போட்டுட்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஹால் வரையும் வந்து ஹாலில் தான் கிருஷ்ணரை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தோம். சுவாமி ரூம் வரையும் போட்டேன். ஹாலில் வந்து அலங்காரம் பண்ண இடத்துக்கும் கிருஷ்ணர் பாதம் வர மாதிரி போட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஜம்முன்னு ரெடி ஆயிட்டார் நம்ம கிருஷ்ணர். பூஜையெல்லாம் ரொம்ப நிறைவாக நடந்தது. காலையில் வந்து மத்தியாஷ்டமிக்காக நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்து காலையில் நம்ம வீட்லேயே காய்ச்ச பிரண்டையை எடுத்துகிட்டு வந்து தான் பிரண்டை தொகையல் பண்ணினேன். ஸோ பிரண்டை தொகையல் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அதை அதான் காமிச்சிட்ருக்கேன் நான் உங்களுக்கு. நல்லா வதக்கி உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கிட்டு இந்த காயும் நல்லா வதக்கி உப்பு, புளி, பெருங்காயம் வச்சு அரைச்சிட்டோம்னா அருமையான பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடும். ஸோ களத்துக்கு பருப்பு எடுத்து வச்சுட்டு பருப்பு தண்ணியில் வந்து ரசம் பண்ணிட்டேன் நான். அதோட காய் வந்து கண்டிப்பாக நம்ம வாழைக்காய் செய்வோம். அதோட இன்னொரு காய் செய்கிறதுக்கு ஒரே ஒரு புடலங்காய் தான் இருந்தது. ஸோ அந்த புடலங்காய் வந்து பஜ்ஜி போட்டாச்சு. புடலங்காய் பஜ்ஜி வந்து நான் பஜ்ஜி மாவு வாங்காமல், கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடலை மாவு, அரிசி மாவுலேயே போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜ்ஜி சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்கும்ல நமக்கு, ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம தனித்தனியாக கடலை மாவு, அரிசி மாவு நம்ம வீட்டில் அரைச்சதை போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம புடலங்காய் பஜ்ஜி போட்ட உடனே வாழைக்காவை வந்து சிப்ஸாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை வேக வச்சுருந்ததை ரசத்துக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு, பருப்பு களத்துக்கு பருப்பு எடுத்து வச்சுட்டு, பாக்கி இருக்கிற பருப்பில் வந்து ஏலக்காய் போட்டு வெல்லம் கரைச்சி விட்டு, ஸோ பாசிப்பருப்பு பாயசமும் நம்ம ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம்.
அது நல்லா கொதித்து வந்துற பிறகு நெய்யில் வந்து திராட்சை முந்திரிலாம் வறுத்து போட்டுட்டோம்னு சொன்னால் அருமையான நம்மளுடைய பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக செஞ்சு முடித்து மத்தியாஷ்டமிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் அன்றைக்கே நிகழக்கூடிய அந்த கிருஷ்ண ஜெயந்திக்குரிய பலகாரங்கள்லாம் செய்ய போயிட்டோம் நம்ம. ஸோ பாயசம் ரெடி ஆகின உடனே அந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம பாசிப்பருப்பு ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன். ஸோ அதோட உருக்கின நெய் சேர்த்து நாட்டு சர்க்கரை போட்டு பாசிப்பருப்பு உருண்டை கிருஷ்ணருக்கு பிடிச்சி வச்சிட்டோம். நீங்கள் இது போல் செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. நாட்டு சர்க்கரை போட்டு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட காரம் ஐட்டம்ஸு ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு ஒரு பங்கு கடலை மாவு, ரெண்டு பங்கு அரிசி மாவு போட்டு அதோட பொட்டுக்கடலை பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு உப்பு, பெருங்காயம், மிளகாப்பொடி, நெய் எல்லாம் விட்டு நல்லா பெசரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காய்ச்சின எண்ணெயும் கொஞ்சம் விட்டு கலந்தோன்னு சொன்னால் நல்லா கரகரப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம ரிப்பன் கட்டும் செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா கரகரப்பாகவே வந்திருந்தது. ஸோ ரிப்பன் கட்டு செஞ்சு முடித்ததுக்கு அடுத்தது வந்து ஓமப்பொடி. ஓமப்பொடி பண்ணுறதுக்கு ஓமத்தை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு சின்ன ஜாரில் அந்த ஊற வச்ச தண்ணியவே விட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி வடிகட்டிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா திப்பிலாம் இல்லாமல் வடிகட்டினா தான் அதில் அந்த ஓமப்பொடி அச்சில் புழிய வரும். அதனால் ஸோ அந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு அரை கிலோ கடலை மாவுக்கு ஒரே ஒரு பிடிச்சபடி அரிசி மாவு போட்டால் போதும். காரத்துக்கு வந்து இந்த ஓமம் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணி தான். அதோட உப்பு, நெய் இதெல்லாம் விட்டு நல்லா பெசரி எடுத்துட்டு அதே மாதிரி காஞ்ச எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னு சொன்னால் அடுத்து ஓமப்பொடி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். சில சமயம் அந்த சிறு அச்சா இருக்கு இல்லையா, அதில் புழிய வராது. அப்படி புழிய வரலைன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய கண்ணில் புழியலாம். ஸோ ஓமப்பொடி புழிஞ்சாச்சு.
ஓமப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. ஓமம் போட்டு செய்யும் போது தான் சில பேர் ஓமம் போடாமையே ஓமப்பொடி அச்சில் புழியிறாங்க. அது ஜஸ்ட்டு கடலை மாவு டேஸ்ட்டு தான் இருக்குமே தவிர ஓமம் டேஸ்ட்டு இருக்காது. ஸோ நீங்கள் ஓமம் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஓமப்பொடி செஞ்சு முடித்தாச்சு.
வந்து எம்மா இருக்குது அப்படின்னு தெரியுது. நாங்கள் எம்மா இருக்குது ஏழு போயிடலாம்.
அடுத்து வந்து தேங்குழல். தேங்குழல் செய்கிறதுக்கு ஒன் is to four, அதாவது ஒரு பங்கு உளுத்தம்பருப்பு, நாலு பங்கு பச்சரிசி. இதில் மிஷினில் குடிச்ச அடிச்சிட்டு அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னு சொன்னால் நம்ம வந்து தேங்குழல் புழியலாம். நான் வந்து தேங்குழல் புழிஞ்சிட்டு, அதாவது தேங்குழலில் கொஞ்சமாக உப்பு போட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னு சொன்னால் மனோகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி தேங்குழல் மாதிரி முறுக்கு புழிஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாகில் செலுத்தி உருண்டை பிடிக்கிறதுக்கு பேர் தான் மனோகரம். ஸோ இது மாதிரி செய்கிறதுக்காக தான். அடுத்து ரவா உருண்டை. ஸோ எல்லாம் கிருஷ்ணர்.